வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியை பார்க்கக்கூடியது ஜாதகத்தில் பலவிதமான தோஷங்கள் இருக்கும். அப்பேற்பட்ட தோஷமான ஜாதகங்கள் நமக்கு சாதகம் மாற்றக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கோம். இதற்கு காரணம், பலவிதமான தோஷங்கள் உள்ள ஜாதகத்தை நம்ம சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வதனால் அதுலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத அந்த பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது தினமும் இதை செய்யலாம். மிகவும் முக்கியமாக திருதியும் திதியும் மூணு நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் செய்வது இன்னும் அதீத பலனை கொடுக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இரவு பதினோரு மணி போல் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் மூன்று அகல்விளக்கு நெய் ஊற்றி மூன்று அகல்விளக்கு ஏற்றி கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள அனைவரின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்துட்டு ஒரு வெள்ளை புது துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் நவ தானியங்களை கொட்டி அதை முடிச்சா கட்டுங்க. அதை முடிச்ச உங்களுடைய அனைவரின் ஜாதகத்தின் மீது வைத்து வணங்கிவிட்டு அப்படியே அந்த பூஜை அறையில் அந்த ஜாதகம் இருக்கட்டும் இரவு முழுவதுமாக. காலையில் ஏந்திரிச்சு ஒரு தீபம் ஏற்றி சாம்பிராணி தீபம் காமிச்சிட்டு மறுபடியும் மனதார வேண்டிக் கொண்டு அந்த ஜாதகத்தை பத்திரப்படுத்திடுங்க. நவ தானியங்களை பறவைகளுக்கும் புறாக்களுக்கும் தானம் கொடுத்துட்டு அந்த வெள்ளை துணியை ஓடுற நீரில் போட்டுருங்க. இதுமாரி செய்யும் பொழுது எப்பேற்பட்ட ஜாதகத்தில் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும்னு ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கொள்ளுங்க. பரந்தராம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.